அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானம். ஒவ்வொரு மனிதனுக்கும் காசு அப்படிங்கிறது, பணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு விஷயம். அப்போது இது எல்லாரும் ஒரே மாதிரி ஜீவனம் பண்ணுறாங்களா, ஒரே மாதிரி வருமானம் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது தான் என்னென்னா, ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொருத்தர் பிறந்த பிறப்பினுடைய லக்னங்களுக்கும் அவங்கவுங்க பொருளாதாரங்கிற ஒரு விஷயம் வேறு ஒவ்வொரு கிரகங்கள் கையில் வச்சுருக்கு. அப்போ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, பொதுவான தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுக்கிரன், ரெண்டாவது குரு, மூணாவது சந்திரன். இது எல்லாம் மொத்தமாக அதிர்ஷ்டமாக கையில் வச்சிருக்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடம். அப்போது இவங்க இந்த குரு, சுக்கிரன், சந்திரன் பொருளாதாரத்திற்கு முக்கியம். அதாவது குரு அப்படின்னா பொதுவாக பெரும்பணம் பெருநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த குரு பகவான் தான் கையில் வச்சிருக்காரு. சரி, சுக்கிரன் அப்படின்றது பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நம்ம ஒரு மகாலட்சுமி ஸ்தானம்ங்கிறது மட்டுமல்ல, இயல்பாலே காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை கையில் வச்சிருக்கிறது சுக்கிரன். எல்லாத்துக்குமே தெரியும், சுக்கிரன்னாலே காசு பணம் லக்ஸரிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த சந்திரன் எப்படிங்க உள்ளே வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றாட வாழ்க்கையில் ஒரு ரொட்டேஷனுக்கு தேவையான, இப்போ நம்ம காசு வச்சுருந்தா காசை மட்டும் வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, செலவு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா விஷயமும் தெரிஞ்சு காசு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லாதவங்களும் இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த சந்திர பகவான்கிற ஒருத்தங்க ஒரு ஜாதகத்தில் தெளிவாக பலமாக நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்வாதாரத்தில் அன்றாட ரொட்டீன் வாழ்க்கை அந்த ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சூப்பராக இருக்கும். அதுக்கு சந்திரன் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் நம்ம அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக 30 நாள் பாடுபடுறோம். ஆனால் அந்த 1ஆம் தேதி டான்னு சம்பளம் வந்து விழுகணும் இல்லையா? அதுக்கு ஐந்தாம் பாவம் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஒரு சொந்த தொழில் செஞ்சாலும், ஒரு வெள்ளாமை வச்சாலும், ஒரு மாடுகன்று ஜீவன்களை வளர்த்துனாலும் அது பெருகி நம்மளை இம்ப்ரூவ்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கு அஞ்சாம் பாவம், அதனுடைய பூர்வ புண்ணியம், அந்த குடுப்பனைங்கிற ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அந்த தனாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம், பொருளாதாரங்கிற ஒரு விஷயத்த எந்த கிரகம் கையில் வச்சிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு லக்னத்திற்கா நான் 12 லக்னத்திற்கும் உங்களுக்கு தனித்தனியாக கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது இப்போ முதன் முறையாக மேஷ லக்னத்திற்கு, மேஷ லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மேஷ லக்னக்காரர்களுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பொதுவாக ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், லாப பாவம்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவம், அதாவது சனி பகவான். இந்த இருவருக்கும் இடையில அப்போது சுக்கிரனும் சனியும் ஒரு தனத்தையும் லாபத்தையும் அவங்க எடுக்கக்கூடிய லாபத்தையும், இப்போ 11ஆம் இடம் சனி இப்போ மேஷ லக்னத்திற்கு சனி பாதிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காசு பணம் வரும், ஆனால் அது பெருசாக பெருகாது. 11ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா பெருகாது. இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. அப்போது இங்கே அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய 5, அதற்கு ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய பெருக்கி கொடுக்குற பாவம் 11ஆம் பாவம். இந்த 4 கிரகங்களும் 4 பாவங்களும் சேர்ந்து இயங்குனா தான் மேஷ லக்னம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்திற்கு காசு பணத்தை கண்ணில் வாங்க முடியும். அப்படி அடிப்படையில் இப்போ இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு உண்டான சுக்கிரன், இந்த சுக்கிரனுக்கு உண்டான சுக்கிரன் வந்து அந்த ஜாதகத்தில் மேஷ லக்னத்திற்கு பாதிக்கக்கூடாது. அப்போ குடும்பம் தான், அந்த குடும்பத்துக்கு அந்த பொருளாதாரத்திற்கு தேவையான நிதிகளை டிசைட் பண்ணுறது சுக்கிரன் தான் கையில் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த 4ஆம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய சொத்து சுகம் வண்டி வாகனம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல உச்சமாவார். அப்போது சந்திரனும் அதில் கையில் வச்சுருக்காரு. அப்போது அடுத்தது இவங்க இந்த சுக்கிரன் சந்திரன் சனி இவங்க 3 பேர்த்தையும் அப்படி ஃபேவராக குரு பார்க்கணும். குரு பார்த்துட்டாரு அப்படின்னா இந்த தனாதிபதிகளுக்கு ஃபேவராக 1 5 9 சுக்கிரனுக்கு 5 9லையோ சந்திரனுக்கு 5 9ல இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சனி இவங்க 4 பேரும் அப்படி வந்து ஒரு பார்வையில் ஒரு சாரத்தில் ஒரு திரிகோண பாவங்களில் சேர்க்கையில் அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க காலத்துக்கும் அழியாத ஒரு சொத்து சுகங்களையும், காலத்துக்கும் அழியாத ஒரு சொத்து சுகங்களையும் பரம்பரைக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த காசு பணத்தை கொண்டுட்டு போகிற அமைப்பும், வீடு வாசல் கட்டிடங்கள், சந்திரன் குரு நல்லா இருந்துட்டாலே வீடு வாசல் கட்டுற அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க சொத்து எத்தனை தோஷங்கள் நடந்தாலும் எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அவங்க அந்த கோடீஸ்வர அந்தஸ்து அப்படிங்கிற விஷயத்த மாற்ற எந்த கிரகத்தாலும் முடியாது. அப்போது இந்த பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த லக்னத்திலே வந்து உச்சமாகும். இயற்கையிலேயே அவங்களுக்கு 5ஆம் பாவம் உச்சமாகக்கூடிய பவர் உண்டு இல்லையா? அப்போ அதிர்ஷ்டங்கிற ஒரு விஷயம், பாரம்பரியங்கிற ஒரு விஷயம், குலதெய்வங்கிற ஒரு விஷயம் இந்த மேஷ லக்னத்திற்கு இயல்பாகவே பூர்வ புண்ணியாதிபதி வந்து லக்னத்தில் உச்சமாகிறதுனால இயல்பாகவே அதிர்ஷ்டங்கிறது அவங்களுக்கு இருக்குது. அப்படி எடுக்கும் பொழுது இந்த சந்திரன் சுக்கிரன் சனி பகவானை குரு அப்படி ஒரு ஃபேவராக பார்த்துட்டாரு அப்படின்னாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. மேஷ லக்னத்துக்கு காசு பணம். அப்போ இந்த கிரகங்கள் வலு கம்மியாக இருந்தால் என்னங்க பண்ணுறது?
அடுத்து அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்து சுக்கிரன் குடும்பம் அமைந்த பிறகு அல்லது இந்த சுக்கிரனுக்கான மகாலட்சுமி வழிபாடும், சந்திர பகவானுடைய சந்திரன் பாதிச்சாருன்னா திருப்பதி அடிக்கடி போகிறது, சந்திர பகவானுடைய வழிபாடுகள் தரிசனங்களை பெறுவது. ஏன்னா சந்திரனுடைய முழு ஆதிக்கம் திருப்பதியில் தான் இருக்குது. அப்போ திருப்பதி சென்று வருவது, திருப்பதியில் போகிறது மட்டும் இல்லை, ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணி தங்கி இருந்துட்டு வர்றது, இது வந்து பொதுவாகவே சுக்கிரன் குரு சந்திரன் சனி பகவானுடைய காம்பினேஷனுக்கு ஒரு சிறந்த ஸ்தலமாகவும் வழிபாடாகவும் இந்த பொருளாதாரங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கிறதுக்கும் மீறி இதில் ஒரு கிரகம் எங்களுக்கு வந்து கெட்டு போச்சு, அதனால இப்போது 11ஆம் இடம் பாதிச்சதுன்னா அது விருத்திங்கிறது வராது. சூரியன் பாதிச்சது அப்படின்னா அந்த கொடுப்பனைங்கிறது வராது. இரண்டாம் இடம் பாதிச்சு அப்படின்னா எல்லாமே இருக்குது, காசு பணம் வர்றதுக்கான வழி இல்லைங்க. சொத்தெல்லாம் இருக்குதுங்க, எல்லாம் பண்ணுதுங்க, ஆனால் அந்த ஒரு என்ன எதில் காசு பணம் எப்படி வந்து காசு பணத்தை எதில் போடுறதுன்னு தெரியலைங்க, பணம் எங்கேயுமே வரலைங்க, ரொட்டேஷன் ஆகலைங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் பாதிச்சிருக்கும். அப்போ அதற்குண்டான அமைப்பு அப்படிங்க. அப்போ சந்திரன் பாதிச்சது அப்படின்னா அவங்களுக்கு அந்த ப்ராசஸ்ங்கிறதே சுத்தமாக இல்லை, அன்றாட வாழ்க்கையில் காசு பணம்ங்கிறது அவங்க கைக்கு வந்துட்டு போகிற அமைப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இந்த லக்னுக்கு தெரிகிற அம்சம். இந்த நான்கே கிரகங்கள் தான். மூன்று சொல்லப்போனால் குரு, சந்திரன், சுக்கிரன், இவங்க 3 பேர் தான். இதில் சனியினுடைய தன்மை ரொம்ப முக்கியம், விருத்தி பண்ணி கொடுக்கறது. இந்த 4 பேரும் மேஷ லக்னத்திற்கு வலுவாக ஒருவரை ஒருவர் அனுசரித்து இருந்தார்களே ஆனால் இவர்கள் செல்வம் மலம் கோடீஸ்வர யோகம் எந்த காலத்திலும், அதாவது பிறப்பிலிருந்து எவ்வளவு கீழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் அந்த சொத்து சுகத்தையும் அந்த காசு பணத்தையும் தொழில் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நிரந்தரமான ஒரு வருமானத்தையும் தன்னுடைய ஆயுள் காலத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தான், தன்னுடைய சந்ததிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போவாங்கங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ரிஷப லக்னத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி தனஸ்தானங்கிற ஒரு விஷயத்தை, தனஸ்தானத்தை எந்த கிரகங்கள் கையில் வச்சுருக்குதுங்கிற ஒரு விஷயத்தையும் அதற்கான ஸ்தலங்களையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.